இங்கே வந்து சிவன் வந்து பார்த்தீங்கன்னா மனித முகமாகவும் நாக உடலாகவும் ஆதிசேஷனாக காட்சியளிக்கிறார்.
மக்கள் ஏகப்பட்ட கூட்டம் இருக்கணும். கூட்டம் நிறைய தாங்க முடியாது.
அந்த மாட்டை அடிச்சு கொண்டு அடிச்சிட்டாரு.
தோஷம். ம்.
அது வந்து புத்துல வந்து குத்தி இந்த லிங்கத்திலே ஒரு குத்தி அப்படி தெரிச்சு கோடு கோடாக இருக்கும் குத்தி.
ம்.
நாகதோஷம், சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம், இந்த தோஷங்கள்லாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இங்கே வழிபாடு பண்ணீங்கன்னா.
தமிழ்நாட்டின் ஒவ்வொரு புனித தலமும் ஒரு தெய்வீக வரலாறு, ஒரு மர்ம சக்தி, ஒரு ஆன்மீக அதிசயம் என்று சொல்லலாம். ஆனால் நாக சக்தி, சிவ அனுக்கிரகம், பாம்பு தெய்வத்தின் அருளொளி, இந்த மூன்றும் இணைந்துள்ள ஒரு இடம் என்றால் அது மன்னார்குடி அருகிலுள்ள பாமினி நாகநாதர் கோவில்தான். இங்கு வரும் ஒவ்வொருவரும் உணருவது ஒரு விசித்திரமான அமைதி, நம்மை சுற்றி தெரியாத சக்திகள் இருப்பது போல ஒரு தெய்வீக அதிர்வு. பல தலைமுறைகள் கடந்தும் இன்னும் மக்கள் நம்பிக்கையாக கூறிக் கொண்டிருக்கும் நாக தேவதையின் அருள் கதைகள். இந்த கோயிலின் கருவறையில் அருள் பாலிக்கும் நாகநாதர் சிவனின் ஒரு அருள்மூர்த்தி. நாக தோஷ நிவாரணத்தில் இக்கோயிலுக்கு சமமான சக்தி எங்கும் இல்லை என்று பக்தர்கள் பகிர்கிறார்கள். திருமணம் தடை, சந்ததி பிரச்சினை, கிரக தோஷம், நாக தோஷம் எதுவாக இருந்தாலும் இங்கு ஒரு முறை சிரமேற்றி வேண்டினால் வாழ்க்கையே மாறிவிடும் என்பது மக்களின் அசைக்க முடியாத நம்பிக்கை. இந்த காணொளியில் இந்த கோயிலின் ஆரம்ப வரலாறு, அற்புத சக்தி நிறைந்த நாகநாதரின் தெய்வீக புண்ணியம், மக்கள் பகிர்ந்துள்ள அருள் அனுபவங்கள் மற்றும் இந்த கோயிலுக்கு செல்லும் போது தெரிந்திருக்க வேண்டிய முக்கிய குறிப்புகள் எல்லாவற்றையும் நீங்கள் கண்டிப்பாக தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள். அப்படியானால் தயாராகுங்கள். இது சாதாரண கோவில் பயணம் அல்ல. இது நாக சக்தி விழித்தெழும் பாமினி நாகநாதரின் தெய்வீக உலகிற்கான ஒரு ஆன்மீக பயணம்.
இது சாதாரண கோவில் அல்ல. நாகபிரதோஷ தட்சணம், நாகதோஷ நிவர்த்தி, குலதோஷ நிவர்த்தி போன்ற பல அரிய பலன்களை தரும் ஒரு சந்நிதி. இந்த கோவிலோட மர்மமான வரலாறு மற்றும் இங்கு நாகங்கள் வந்து வழிபடும் அதிசயத்தையும் இப்ப நாம இந்த காணொளியில் பார்ப்போம். மெய் சிலிர்க்க வைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு புதிய ஆன்மீக அனுபவத்தை நிச்சயமாக கொடுக்கலாம். வாங்க இப்ப வீடியோக்குள்ள போகலாம்.
மன்னார்குடியிலிருந்து சில கிலோமீட்டர் தூரத்தில் அமைந்துள்ள பாமணி கிராமம் இயற்கை சூழ்ந்த நாகரீதியின் வரலாறு நிறைந்த ஒரு சிறிய ஊர். இதில் பிரதான தெய்வமாக ஸ்ரீ நாகநாதர் சுவாமியும் தாயார் நாகநாயகி அம்பாளும் அருள்பாலிக்கின்றனர். இக்கோவிலுக்கு நாகநாதர் என பெயர் வந்ததற்கு பின்னால் ஒரு அதிசய கதை உள்ளது. பாம்பு சக்திகள் தெய்வீகமாக பூமியில் அவதரித்து சிவனை வழிபட்ட தலம். ஒரு காலத்தில் ஒரு முனிவரின் சாபத்தால் துன்புற்ற நாகராஜா இந்த தலத்தில் தவம் செய்து சிவனால் சாப விமோசனம் பெற்றதாக புராணம் கூறுகிறது. அந்த தெய்வீக சக்தி இன்று வரை இங்கு நிலவுகிறது என பக்தர்கள் நம்புகின்றனர். இந்த கோவிலின் முக்கிய சிறப்பு நாகதோஷ நிவர்த்தி தலம். ராசி நட்சத்திர விளைவுகளால் ஏற்படும் நாகதோஷங்கள், சர்ப்ப தோஷங்கள் உள்ளிட்ட பிரச்சினைகளை அகற்றும் புனித ஸ்தலம். சர்ப்பபலி செய்யும் சிறப்பு. குறிப்பிட்ட நாட்களில் நடக்கும் சர்ப்பபலி, நாகபிரதோஷ பூஜை மிக பிரபலமானது. குலதோஷ நிவர்த்தி. குடும்பத்தில் இடையூறுகள், பிள்ளை பேறு இடர்பாடுகள் ஆகியவற்றுக்கு பலன் தரும் தலம். மிக அமைதியான சக்தி மண்டலம். கோவிலுக்குள் நுழைந்த உடன் ஏற்படும் அமைதியான அதிர்வுகள் பக்தர்களை ஆழமான ஆன்மீகத்துக்கு அழைக்கின்றன. கோவில் சிறியதாக இருந்தாலும் அதில் உள்ள சக்தி மிகப்பெரிது. பழமையான துர்வாச முனிவர் குகை போல் அமைந்த கருவறை, கல் கொத்தனைகளில் பதிக்கப்பட்ட நாக வடிவங்கள், எளிமையான ஆனால் அதீத சக்தி கொண்ட லிங்க வடிவம், அம்பாளின் திருமேனி, கருணையால் நிரம்பிய முகத்தோற்றம், இவை அனைத்தும் பாமணி நாகநாதர் தலத்தின் தனித்துவத்தை அதிகரிக்கின்றன. இங்கே வந்து பிரார்த்தனை செய்தவர்கள் அனுபவித்த சில பொதுவான பலன்கள்: நீண்ட காலமாக தீராத பிரச்சினைகள் தீர்த்த, பிள்ளைப்பேறு ஆசை நிறைவேறுதல், குடும்ப ஒற்றுமை உருவாகுதல், குலதோஷ சாபம் அகற்றல், திடீர் நிதியோட்டம் ஏற்பட்டு வாழ்வு மேம்படுதல். ஆசாரியர்கள் கூறுவது, இந்த தலத்தில் நாக சக்தி பூரணம், வேண்டுதல் தூய்மையாக இருந்தால் தாமதமின்றி நிறைவேறும் என. இங்கு செய்யப்படும் முக்கிய பூஜைகள்: நாகபிரதோஷ பூஜை, பால் அபிஷேகம், பொங்கல் சமர்ப்பணம், நாக பால் பூஜை, எலுமிச்சை மாலை அர்ச்சனை. குறிப்பு: நல்ல பலனை பெற நவகிரக சனி இராசிபெயர்ச்சிக்குப் பிறகு வரும் நாட்கள் மற்றும் வருஷ நட்சத்திர நாட்கள் மிகவும் சிறந்தவை. இங்கு வரும்போது கோவிலின் முன் நாகபிரதோஷ லிங்கத்தை ஒருமுறை சுற்றுங்கள். நாகலிங்கத்தில் பால் அல்லது தண்ணீர் அர்ப்பணிக்கலாம். உள்ளங்கையில் எலுமிச்சை வைத்து கொண்டு வேண்டுதல் செய்யலாம். அம்பாளின் சன்னதியில் நெய்தீபம் ஏற்றி மனதை கூறுங்கள். இவை வாழ்க்கையில் சக்தி வாய்ந்த மாற்றத்தை தரும் என பக்தர்கள் அனுபவம் கூறுகிறது. பாமணி நாகநாதர் தலத்தின் தெய்வீக சக்தி, பாரம்பரியம், வரலாறு எல்லாமே அற்புதமானது. நீங்களும் ஒரு முறை இந்த கோவிலுக்கு சென்று அருளை பெற்றால் உங்கள் வாழ்க்கையிலும் ஒரு மாற்றம் கண்டிப்பாக உணர்ப்பீர்கள்.
பாமணி ஆற்றின் தென்கரையில் இந்த கோயில் முன்னாடி இருந்தது. இப்போ வந்து காலப்போக்கில் பாமணியார் தடம் மாறுனதுனால இப்போ வந்து வடகரையில் இருக்குது இந்த கோயில். பாமணி ஆற்றோட வடகரையில் இருக்குது. அதனால் பாமணி ஆறு செல்றதுனால இந்த ஊர் பாமணின்னு சொல்கிறாங்க. அதே மாதிரி பாம்பணிநாதர் நாகநாத சுவாமி இருக்கிறதுனால இந்த ஊரை வந்து பாமணின்னு சொல்கிறாங்க. தேவார தலங்களில் 167வது தலங்க. பாடல் பெற்ற தலங்களில் 104வது தலமாக விளங்குது. இங்கே வந்து சிவன் வந்து பார்த்திங்கன்னா மனித முகமாகவும் நாக உடலாகவும் ஆதிசேஷனாக காட்சியளிக்கிறார். ஊர் பெயர்க்காரன் வந்து திருப்பாதாளீஸ்வரம். திருப்பாதாளீஸ்வரம் தான் காலப்போக்கில் பாமணியாக மாறிடுச்சுங்க.
நேயர்களாகிய உங்களுக்கு வணக்கம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பாமணி நாகநாத சுவாமிகள் கோயிலுக்கு வந்திருக்கோம். பாருங்க, இங்கே பார்த்தீங்கன்னா பழங்கால கல்வெட்டுகள், ஏகப்பட்ட விசேஷங்கள் பெற்ற கோயில் இது. வரலாறு நிறைய இருக்குது இந்த கோயிலுக்கு. பொதுவாக அந்த கோயிலுக்கு எதுக்கு வரோம்னு பார்த்தீங்கன்னா நாகதோஷம், சர்ப்பதோஷம், கால சர்ப்பதோஷம், இந்த தோஷங்கள்லாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா நீங்கள் வந்து இங்கே வழிபாடு பண்ணீங்கன்னா பரிகார ஸ்தலமாக இருக்குது. இங்கே வந்து நம்ம சிவனை வழங்கினோம்னா அந்த தோஷங்கள் எல்லாமே நீங்கி நீண்ட ஆயுளை பெற பிரார்த்திக்கலாம்.
ஏகப்பட்ட பாம்பு, நல்ல பாம்பு நிறைய இருக்குது. ஆனால் யாரும் எதுவும் செஞ்சதும் கிடையாது. நல்ல தெய்வமான கோயில் பாமணி நாகநாத சுவாமி சிவன் கோயில், தெய்வமான கோயில், பரிகார கோயில்.
பரிகார கோயில் ஐயா.
நான் ஞாயிற்றுக்கிழமை 4 to 6 ராகுகால பூஜை, 4 to 6 ராகுகாலம் வெள்ளிக்கிழமை காலை 8 மணிலேருந்து 12 மணி வரைக்கும் ராகுகால பூஜை நடக்கும்.
4.5 to 6. 4 to 6.
அதில் ஏகப்பட்ட மக்கள், ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். கூட்டம்னா நிறைய தாங்க முடியாது.
அந்த நான் புத்து இருந்துருக்கு, அதில் வந்து பால் வடியும்.
ம் ம்
அந்த பாம்பு வந்து சாப்பிட்டுட்டு இருந்துருக்கு அந்த புத்தை.
ம் ம்
ஒளிஞ்சிருந்து பார்த்து என்னடா அது மாடு கறக்க மாட்டேங்குதுன்னு பார்த்துருக்காரு.
ம் ம் ம்
அந்த புத்துல போய் மாடு போய் பால் வடிஞ்சிருக்கு.
ம்
அந்த மாட்டை அடித்து கொண்டு அடிச்சிட்டாரு.
ம்
அது வந்து புத்துல வந்து குத்தி இந்த லிங்கத்திலே ஒரு குத்தி அப்படி தெரிச்சு கோடு கோடாக இருக்கும். குத்தி விட்டு அந்த குளம் இருக்குது பக்கத்தில், அதில் வந்து மாடு இறந்துட்டு
ம் ம். இதுதான் வரலாறு.
வரலாறு.
ம்.
அதாவது இப்போ இங்கே போட்டிருக்கோம்.
ஆமாம் ஆமாம், போட்டுருங்க.
உள்ளே போய் பார்த்தாக்கா கரெக்டாக அந்த சாமி அது குத்துனது லிங்கம் கிழிச்சி இருக்கிறது, லிங்கத்தை
உண்மையாக நடந்த அந்த லிங்கத்து மேலே அதெல்லாம் இருக்குது. சோடு. ஆ.
உள்ளே கோடாக இருக்கும்.
ம், கோடா இருக்கும்.
அப்படியே ஃபுல்லாக அப்படியே லிங்கம்தான் இருக்கும்.
ம்
அதுக்கப்புறம் எல்லா சாமியும் இருக்குது.
ம். இந்த ஐயா ஐயா அப்படியே ரெண்டு பேரும் வரும்.
இது வந்து இந்த கோயிலுக்கு 8 பேர் சொந்தமான நிலம் இருக்குது.
ஆ. ம்
நான் நிறைய பார்த்துக்கிறேன் அந்த பாம்பு.
நிறையா இருக்குது நிலம். ஒரு இடத்துல 8 பேர் இருக்குது.
ம் ம்
அதில் வந்து யாருக்குமே இல்லை. இங்கே பக்கம்தான் இருக்குது அந்த கோயில். கோயிலில் வந்து ஒருத்தர் வந்து திருட்டுத்தனமாக நாற்று பிரிச்சிருக்காரு.
ம்
அவர் வந்து அந்த பாம்பு கொத்துறதும் பிடுங்கி எறியறதும் குத்துறதும் பிடுங்கி எறியறதுமா இருந்து வீட்டுக்கு போனார், செத்துட்டார்.
ம் ம். ஆ.
கோணா விட்டு பையன்.
இது உண்மையாக நடந்தது முன்னாடி அந்த காலத்தில்.
அது உண்மையாக நடந்தது. அந்த அதான் அந்த அந்த 8 பேரில் யாருமே திருட மாட்டாங்க.
இன்னைக்கு போக முடியாது ஐயா,
அது கோயிலில் சொத்துலாம் இது பண்ணக்கூடாது. அந்த
ஆமாம், அந்த சாமி கோயிலில் போய்.
இன்னைக்கு காலையே கூட போக முடியாது. அதுக்கிட்ட பயக்கிட்ட போக முடியாது.
ஆ ஆ.
நீங்கள் பொருள் விவசாயம் பண்ணுறீங்க, அந்த பொருள் அங்கனே போட்டுட்டு அது பாதுகாப்பாக மூடி போட்டு தான் நீங்கள் வரலாம்.
ம் ம்
வண்டிகளை வச்சு திரும்பி போகும்போது வளப்பண்ணுக்கிட்டு கையை தட்டி ஆலமரம் அரச மரம் ஏகப்பட்ட பாம்பு, நல்ல பாம்பு நிறைய இருக்குது.
ம்
ஆனால் யாரும் எதுவும் செஞ்சதும் கிடையாது.
ம்.
நல்ல தெய்வமான கோயில் பாமணி நாகநாத சுவாமி சிவன் கோயில், தெய்வமான கோயில், பரிகார கோயில்.
பரிகார கோயில் ஐயா. ஆ.
நான் ஞாயிற்றுக்கிழமை 4 to 6 ராகுகால பூஜை, 4 to 6 ராகுகால பூஜை.
ம் ம். 4 to 4 to 6, 4 to 6.
ஏகப்பட்ட கூட்டம் இருக்கும். கூட்டம் யாருமே அது பொருளை யாரும் தொட முடியாது.
ஆ.
நம்மளை எதுவும் அது செய்யாது. அப்படி சந்தோஷம் போயிட்டு வாங்க கோயிலுக்கு. என்ன நினைக்கிறீங்க அது நிச்சயமாக அது நடக்கும்.
ம். சரி.
இந்த வருஷம் மறு வருஷம் நிச்சயமாக அது கிடைக்கும்.
ம்.
நன்றியோட போயிட்டு வாங்க.
நன்றி நன்றி நன்றி.
நன்றி.